நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பல பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து நம்ம போட்டு வரணுன்னா உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் அதுக்கு ரொம்ப முக்கியம். அதோட மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கிடா குட்டிகள் எல்லாமே மயிலம்பாடி கிடா குட்டிகள், வாழப்பாடிக்கு பக்கத்தில் இருக்குது. மொத்தம் 55 கிடா இருக்குது. நிறைய பேர் இந்த பக்ரீத்துக்கெல்லாம் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் கிடாவாக இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த மாதிரி பெரிய சைஸ் கிடாக்களை எடுத்து நீங்கள் வளர்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டைமில் உங்களுக்கு ஜெய்ஜாண்டிக்காக இருக்கும். கொம்பு தோரணை எல்லாமே நல்லாயிருக்கும். குட்டிகளுக்கு வந்து பிபிஆர் போட்டிருக்காங்க. டிவார்மிங் எல்லாமே முறையாக பண்ணியிருக்காங்க. பிபிஆர் போட்டிருக்காங்க. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 28லேருந்து 30 கிலோ வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பர் கேஜி 375 ரூபா சொல்லியிருக்கிறாங்க. யாருக்காவது தேவை இருந்தால் சாரோட நம்பரை நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி விலை பேசி எடுத்துக்கலாம். கிடாக்கள் எல்லாமே நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. கறிக்காக தேவைன்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். கறிக்கான ரேட்டில் உங்களுக்கு கிடைக்கிறதுனால நீங்கள் பக்ரீத்துக்கும் எடுத்து இதை வளர்த்துக்கலாம். பக்ரீத்துக்கெல்லாம் கடைசி டைமில் நிறைய நண்பர்கள் எடுத்து வளர்க்குறதுனால அந்த கொம்பு தோரணை எல்லாமே இல்லாமல் போயிடுது. அதுக்கான ஏஜ் இல்லாதனால சேல்ஸ் ஆகாமல் நின்றுடுது. ஸோ அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா அதுக்கப்புறம் விலை வந்து டக்குன்னு இறங்கிடுது. ஸோ இந்த டைமில் நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த பிரச்சனை வராது. எல்லாருமே லைக் பண்ணி எடுக்கக்கூடிய அளவில் தான் ஆடுகள் இருக்கும், தோரணை நல்லாயிருக்கும். இந்த டைமில் எடுக்கும்போது பார்த்திங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தீவன பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். பசுந்தீவனம் அல்லது உலர் தீவனம் சர்ப்ளஸாக இருக்கிறவங்க எடுத்து வளர்க்கலாம். பசுந்தீவனம் மட்டுமே போட்டால் ஆடுகள் உடஞ்சிராதா, அந்த அளவுக்கு வந்து வெயிட் கெயின் வராதே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இந்த பசுந்தீவனம் மட்டும் போட்டுட்டு நம்மளுடைய டிடி கேட்டில் ஃபீடை மேலே நீங்கள் தூவி விடலாம். இது வந்து தூள் மாதிரி வர்றதுனால உங்களுக்கு வந்து எல்லாமே கலந்துரும். அந்த தீவனத்தையும் வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்ரும். அதுக்கு தேவையான ப்ரோட்டீனும் நம்ம ஃபீட்லேருந்து கிடச்சிரும். ஸோ இப்படி நீங்கள் வந்து வளர்க்கலாம். அதாவது அடர் தீவனத்துடைய அளவை குறைச்சி பசுந்தீவனமும் கொஞ்சம் சேர்த்து போடலாம். லாங் டைமில் வளர்க்குறவங்க மட்டும், நான் இந்த 3 மாதம் வளர்ப்புக்கு சொல்லலை, பக்ரீத்து பர்பஸ்க்காக லாங் டைமில் இன்னொரு 10 மாதம் வளர்க்குறவங்களுக்கு இப்படி நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி உலர் தீவனம் இருந்தால் உலர் தீவனம் 2 வேளை போட்டுட்டு அடர் தீவனம் ஒரு வேளை சப்ளிமெண்ட்ஸுக்காக போட்டு நீங்கள் வளர்க்கலாம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் கூட அப்படி தான் வளர்க்குறாரு. ஒரு வருஷம் ஏறக்குறைய வளர்க்குறாரு. ஒரு வருஷம் இல்லைன்னா 10 மாதம் அந்த மாதிரி வளர்ப்பார். காலையிலே சாயந்தரம் பசுந்தீவனம் போடுறாரு. அப்புறம் நம்ம ஃபீடை இப்போ கொஞ்ச நாளாக எடுத்துகிட்ருக்கிறாரு. அந்த பசுந்தீவனத்துக்கு மேலேயே போட்டு விட்றாரு. 2 வேளை மட்டும்தான் ஃபீடு கொடுக்குறாரு. 2 வேளை வயிறு நிறைய அந்த பசுந்தீவனத்தோடு நம்ம அடர் தீவனத்தையும் சேர்த்து சாப்பிட்றது. மதியத்தில் கடலை புண்ணாக்கு ஊற வச்சு கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி வைக்கிறாங்க. இதுதான் அவருடைய மெத்தடாக இருக்குது. நல்லாவே இருக்குது குட்டிங்க. இந்த மாதிரி நீங்களும் செய்யலாம். ஏன்னா ஆடுகள் நல்லாவே இருக்கும், கொம்பு தோரணை எல்லாமே இருக்கும். நமக்கு வந்து ஓவர் வெயிட்டு வந்து வரணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு நார்மலாக வெயிட்டு வந்தாவே போதும். வெயிட்டு வந்து பெருசாக எதிர்பார்க்கல. எல்லாருமே அந்த 2 பல்லு போட்டிருக்கா கொம்பு இருக்கான்னு பார்க்குறாங்க. 2 பல்லு போடலைனாலுமே அந்த கொம்பு வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றத வந்து விரும்புகிறாங்க. நல்லா பெருசாக இருக்கணும் அப்படின்றத விரும்புகிறாங்க. எல்லாம் ஆடாக இருக்கணும், ஆனால் அதே சமயத்தில் கொம்பு இருக்கணும்.